அன்பிற்கினிய நண்பர்களே, முதலமைச்சர் களை முகத்தில் என்கிற தலைப்பில் என் மனதில் தோன்றும் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசிய, தொட்ட, அவர் வெளிப்படுத்திய விஷயங்களைத்தான் இந்த பகுதியில் அதை ஒட்டி எழுகிற என் கருத்துக்களை நான் பதிவு செய்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நீடித்தது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருக்கிறவர். சிறு கோபம் கூட காட்டாமல், முகத்தில் கடுமையையே கொண்டு வராமல், புன்னகை முகத்தோடு எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தார். எல்லா சொல்லப்பட்ட பிரச்சனைகளையும் நடந்ததையும் ஒவ்வொன்றாக ஒரு தேர்ந்த அரசியல்வாதியினுடைய லாகவத்தோடு வகைப்படுத்தி கையாண்டு தன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவரிடம் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பழக்கம், நான் பலமுறை அவரோடு பேசிக்கொண்டிருந்த போது இதை கூர்ந்து கவனித்திருக்கிறேன். அவர் 17 டிகிரி வாங்கிய மெத்த படித்தவர் அல்ல, ஒரு எளிய குடும்பத்தில், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவர் தந்தை IAS அதிகாரி இல்லை, தாயார் IPS அதிகாரி இல்லை. அப்படிப்பட்ட ஒருவர் ஒரு மிக தெளிவான ஒரு பயிற்சியை தொடர்ந்து கடைபிடிக்கிறார். நான் பேசிக்கொண்டிருந்த போது இதை உன்னிப்பாக கவனிக்கிறேன். அவர் மேல் எனக்கு இருக்கிற மரியாதைக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம். ஒரு விஷயத்தை அவர் எதிரே உட்கார்ந்திருக்கிறவர் எடுத்து சொன்னால், அப்படி பேசுகிறவர் சொல்லி முடிக்கிறவரை மிக அமைதியாக, முகத்தில் எந்தவித பாவனையும் காட்டாமல் கூர்ந்து சொல்லுவதை செவிமடுக்கிறார். எப்போது எதிரே உட்காருகிறவர் பேச்சை நிறுத்துகிறாரோ, நிறுத்திவிட்டார் என்று உறுதி செய்து கொண்டு அடுத்த செகண்ட் அவருடைய கருத்தை சொல்லுகிறார். இது முடியும், இது முடியாது, இது சரி, ஏன் முடியாது, இதை எப்படி செய்ய இயலாது, எதற்காக இந்த விவாதம் தேவையில்லை என்பதை மிக சுருக்கமான வார்த்தைகளில் உடனே பதில் சொல்லுகிறார்.
அவர் அமைதியாக நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று நான் சொன்னேன் அல்லவா? உண்மை. ஆனால் அவருடைய மூளை, மனம், அவருடைய அறிவு நாம் சொல்லுகிற ஒவ்வொரு பொருளையும் உள்வாங்கி சாத்தியமா, இயலுமா, எப்போது இயலும், ஏன் இயலாது, எப்படி செய்ய முடியும் என்று யோசித்து கொண்டே இருக்கிறார். நாம் வாயை மூடியவுடன் அவர் வாயை திறந்து பதில் சொல்லுகிறார். ஒரு பெரிய தலைவனால் மட்டுமே இது இயலும் என்று நான் கருதுகிறேன். இதை நான் அவரோடு பேசுகிற போது உணர்ந்திருக்கிறேன். ஒரு மிகச்சாதாரண குடும்பத்தில் பிறந்த எனக்கு அவர் மீது ஒரு பெரிய அளவு மரியாதை வந்திருப்பதற்கு இந்த அவர் பேசுகிற போது கையாளுகிற அமைதியும் பதில் சொல்லுகிற தெளிவும் சுருக்கமான பதிலும் ஒரு காரணம். சமீபத்திய செய்தியாளர் நேர்காணலில் அரை மணி நேரம் சிறிதும் கோபப்படாமல், முகத்தில் கடுமையை காட்டாமல், யாரையும் திட்டாமல், சிரித்த முகத்தோடு எந்த கேள்வியையும் தவிர்க்காமல் பதிலளித்தார். ஒரு முன்னாள் முதலமைச்சர் நாளைய முதலமைச்சராவார் என்று நம்பிக்கை வைக்கப்பட்டிருக்கிறவர் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் உள்வாங்கி தெளிவான பதிலை கூறுவதென்பது குறைந்தபட்சம் ஆச்சரியம் அளிக்கிறது. அவர் ஒரு 3, 4, 6 விஷயங்களை சொன்னார். மிக சுருக்கமாக அவைகளை நான் பட்டியலிடுகிறேன். ஒன்று, அவர் திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்ட இந்த பட்ஜெட்டில் எதுவும் இல்லை, அது மக்களை திசை திருப்புகிற முயற்சி. எல்லா விலைவாசியும் ஏறிவிட்டது, வரிகள் மிக மிக அதிகமாக மக்களை தண்டிக்கிற அளவுக்கு வரிகள் போடப்படுகின்றன. எனவே இந்த பட்ஜெட் என்பது ஏதோ ஒரு வேடிக்கையை தவிர வேறொன்றும் இல்லை. அவர் சொன்ன இரண்டாவது கருத்து, இந்த தொகுதி மறுவரை செய்வதென்பது தான் ஏதாவது செய்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம் என்று மக்களை நம்ப வைப்பதற்காக மற்ற மாநில முதல்வர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாம் அழைத்து ஒரு கூட்டம் போட்டார். அவர் கேட்ட ஒரு முத்தான பாராட்டத்தகுந்த விஷயம், நீங்கள் இந்த மறுசீரமைப்புக்காக டெல்லியில் பாராளுமன்ற வாயிலில் போராடினீர்கள் அல்லவா, ஏன் எந்த காங்கிரஸ் எம்பியும் கலந்து கொள்ளவில்லை? உங்கள் கூட்டணியிலே இருக்கிறார்கள் அல்லவா, ஏன் கலந்து கொள்ளவில்லை?
இதை நான் இரண்டு டிவியிலும் நானே கேட்டேன், யாரிடமும் பதிலில்லை என்பதுதான் உண்மை. மிக கூர்மையாக கவனித்திருக்கிறார் திரு எடப்பாடி. எனவே இதுவும் ஒரு சின்ன நாடகம் தானே தவிர மக்களுக்கு எந்த லாபமும் பலனும் இதனால் இல்லை என்று தெளிவுறுத்துகிறார். அடுத்தாற்போல் சட்டம் ஒழுங்கு டோட்டலாக சீர்குலைந்து போய்விட்டது. பத்திரிகைகளை திறந்தால் கொலை கொள்ளை தொடர்ந்து வருகிறது. தினமலர் பத்திரிகையையும் தினத்தந்தி பத்திரிகையையும் பெயர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். பொத்தாம் பொதுவாக அல்ல, இந்த இரண்டு பத்திரிகைகளையும் சொல்லி, தினத்தந்தி பத்திரிகை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பத்திரிகை அல்ல, அது திமுக விரோத பத்திரிகையும் அல்ல, தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக கருதப்படுகிற தினத்தந்தி, பெரும்பாலோர் படிக்கிற மிக அமோகமான விற்பனையில் வைத்திருக்கிற தினத்தந்தியையும் சுட்டிக்காட்டுகிறார். ஜாகீர் ஹுசேன் கொலை செய்யப்பட்டதையும் சொல்லுகிறார். அவர் எப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் எவ்வளவு காலம் தாழ்த்தி அவர் கொலை செய்யப்பட்டார் என்றெல்லாம் தவறே இல்லாமல் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் ஆட்சி நடத்துவது என்பது கிட்டத்தட்ட காட்சி நடத்துவதுதான் என்று திமுகவை பார்த்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். எனக்கு தெரிந்து அரை மணி நேரம் செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய ஆற்றல் இன்றைய முதலமைச்சருக்கு கிடையாது. யாராவது எழுதி கொடுத்ததை கூட அவரால் சரியாக படிக்க இயலவில்லை. அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் அதை பெரிதாக குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. திரு அண்ணாமலை பாஜக மாநில தலைவரால் அரை மணி நேரத்துக்கு மேலேயே பேட்டி கொடுக்க இயலும். ஆனால் அதில் 3 முறை கோபப்பட்டு விஸ்வாமித்திரர் தன் மகன்களையே சபித்தது போல அவர்களோடு வம்பு வளர்த்து பேட்டிக்கு வந்தபோது சிநேக பாவத்தோடு வந்த செய்தியாளர்கள் நிருபர்கள் பேட்டி முடிகிற போது இவருடைய விரோதமான மனநிலையில் அங்கிருந்து விடைபெறுகிறார்கள். எனவே அவரை நான் பாராட்டி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அந்த வகையில் திரு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முகத்தில் இறுக்கம், கடுமை, கோபம், நையாண்டி எதுவும் இல்லாமல் நிருபர்களை பார்த்து சொன்னார். ஏன் எனக்கும் உங்களுக்கும் கூட பாதுகாப்பில்லை, இன்று இருக்கிற நாம் நாளை நலமாக இருப்போமா என்கிற உத்தரவாதம் யாராலும் அரசால் கொடுக்க இயலாது என்பதையும் தெளிவாக சுட்டி காட்டுகிறார்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சொன்ன வார்த்தைகளை வாக்குறுதிகளை திமுக அரசு செய்யவில்லை என்பதையெல்லாம் பட்டியலிட்டிருக்கிறார். முடிந்தால் தயவு செய்து அவருடைய நேர்காணலை பாருங்கள். அவர் சொன்ன எல்லாவற்றையும் நான் ஒரு 15-20 நிமிடத்திற்குள் சுருக்கி சொல்லுவது என்பது இயலாத காரியம். ஆனால் சிரித்த முகத்தோடு மட்டுமல்ல, ஒரு முதலமைச்சருக்குள்ள பொறுப்பும் அந்த முகபாவனையும் முகத்தில் அதற்கான கலையும் அவருக்கு வந்துவிட்டது. அதன் பின்னணியிலேதான் இந்த நேர்காணலை நான் மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். ஒரு 2-3 அரசியல் செய்திகள். நீங்கள்தான் இவரை சேர்த்து கொள்ளுவோமா அவரை சேர்த்து கொள்ளுவோமா என்றெல்லாம் பிரச்சனைகளை தினம் பதிவு செய்கிறீர்கள். யாரும் யாரையும் எங்கள் கட்சியில் சேர்ப்பதாக எந்த உத்தேசமும் இல்லை. நான் அதை பலமுறை தெளிவுபடுத்திவிட்டேன். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, வழுக்கி கொண்டு எடப்பாடி ஓடவில்லை, இல்லை சேர்ப்பதற்கு வாய்ப்பில்லை, அது முடிந்து போன விஷயம். உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் வீணாக்காதீர்கள். மிக தெளிவான, கொஞ்சமும் ஐயமில்லாத மிக நேர்மையான பதில். அந்த முடிவு சரியா தப்பா வேறு. அவ்வளவு ஒரு நேர்மையான பதில் சொல்ல திரு எடப்பாடியால் முடிகிறது என்றால் கட்சி அவர் கையில் முழுமையாக இருக்கிறது என்று பொருள். இன்னொன்று அவர் சொல்லுகிறார், தேர்தல் என்பது வருகிற போது கூட்டு வைத்துக் கொள்ளுவோம், அது கொள்கை அடிப்படையில் அல்ல. இதற்கு முன்பே ஒரு 3-4 முறை சொல்லி இருக்கிறார். இன்றும் கோபப்படாமல் அழுத்து கொள்ளாமல் சொல்லுகிறார். வாக்குகள் சிதறாமல் இருக்க ஒரு அணியாக நிற்கிறோம், அவ்வளவுதான். அந்த கூட்டணி தேர்தல் அறிவித்த பிறகு முடிவு செய்யப்படும். இன்னொன்று, ராஜ்யசபா எம்பி பற்றி ஆரம்பிக்கிறார்கள். அதற்கும் ஒரு மிகச்சரியான பதிலை தயாராக வைத்திருக்கிறார். கொஞ்சம் பொறுங்கள், ராஜ்யசபா தேர்தலை பற்றிய அறிவிப்பு வரட்டும், அப்போது நான் பதில் சொல்லுகிறேன். அந்த பதிலுக்குள் யாரும் இருட்டில் துழாவி அவருக்கு ஏதாவது எதிராக ஒன்றை கண்டுபிடித்துவிட இயலாது. தெளிவான, மாற்று கருத்துக்கே இடமில்லாத சுத்தமான உறுதியான ரிப்ளை. அடுத்த கேள்விக்கு செய்தியாளர்களால் போக இயலவில்லை. அந்த விஷயத்தை பொறுத்தவரை நன்றி, பாராட்ட வேண்டிய விஷயம். அடுத்து, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லோருக்கும் ஆபத்து இருக்கிறது, எங்கு கை வைத்தாலும் லஞ்சலாவண்யம், எல்லாவற்றையும் பட்டியலிடுகிறவர் இன்னும் ஒரு 2 விஷயங்களையும் சொல்லுகிறார்.
ராஜ்யசபா சீட்டு அவருக்கு உண்டா இவருக்கு உண்டா என்பதை தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு கேளுங்கள், சொல்கிறேன். ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த இயலும், நான் முயற்சி செய்தேன், ஆணையும் இட்டு ஒரு நபரையும் நியமித்தேன். 6 மாத காலம் நான் அதற்கு அவகாசம் கொடுத்திருந்தேன். அது முடிந்த பிறகு எனக்கு அடுத்து வந்த திமுக அரசு அந்த காலக்கெடுவை நீட்டிக்காத காரணத்தால் அது செல்லாததாகிவிட்டதே தவிர வேறொன்றும் இல்லை. என்னால் அதிமுக அரசால் முடியுமானால் திமுக அரசாலும் முடியும் தானே, ஏன் செய்யக்கூடாது? நண்பர்களே, இது சரியா தவறா என்பதிலே பல்வேறு விளக்கங்கள், பல்வேறு முக கருத்துக்கள், உள்கருத்துக்கள், வெளிக்கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் திரு எடப்பாடி தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறார். இது முடியும் என்கிறார். திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை அவர் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவருடைய நேரடி மேற்பார்வையில் இருக்கிறது. நான் வேறொன்றும் சொல்ல விரும்பவில்லை. அவர் கண்ட்ரோலுக்கு வந்துவிட்டது. இது 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போதே தந்தையார் அதிமுகவோடு கூட்டு என்று குரல் கொடுக்க, மகன் வேறேதோ சூழ்நிலையில் பின்னணியில் அவசியம் கருதி பாஜகவோடு கூட்டு என்று குரல் கொடுத்தார். என்ன நடந்ததென்பது எல்லோரும் புரிந்து கொண்டு விட்டார்கள். இன்றைக்கு கட்சி முழுக்க தந்தையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் கேட்டு வருகிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று. இன்னும் சொல்ல போனால் அவருடைய வாழ்க்கையில் லட்சியமாகவே அது இருக்கிறது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதையும் நான் செய்வேன் என்று திரு எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு வாக்குறுதியாக கொடுத்து விட்டார். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை தனையனுக்கு ராஜ்யசபா ஒரு நியாயமான கோரிக்கை என்று நான் கருதுகிறேன். மத்தியில் அமைச்சராக இருந்தவர், ஒருமுறை லோக்சபாவில் வென்று, அவர் மட்டுமே வென்று போனவர், ராஜ்யசபாவில் இருக்கிறார். எனவே அவருக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுப்பதென்பது அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சகோதரனின் கடமையாகவும் நான் கருதுகிறேன். தந்தையை பொறுத்தவரை சாதிவாரி கணக்கெடுப்பு தான் வாழ்நாளில் தன் கண் பார்க்க தான் நடமாட்டமாக இருக்கிற போதே நடத்திவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவர் இனத்தை சார்ந்த வன்னியர்களும் அதில் குறியாக மட்டுமல்ல வெறியாகவும் இருக்கிறார்கள். இந்த பின்னணியில் நான் புரிந்து கொண்டது சரியென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி சேருவதற்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை. அவர்கள் அரசியல் ரீதியாக எதிர்பார்ப்பது ரெண்டு. ஒன்று, அந்த இன மக்களுக்கு உதவுகிற சாதிவாரி கணக்கெடுப்பு. அரசியல் எதிர்காலம் கருதி அவர்கள் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா. இந்த இரண்டும் எடப்பாடி செய்வார் என்று நான் கணிக்கிறேன். அப்படி பார்த்தால் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், தொண்டர்கள் ஒவ்வொரு ஊரிலும் உணர்வோடு அதிமுக கூட்டணியை ஆதரித்து வேலை செய்வார்கள் என்று நான் கருதுகிறேன். வெகு தொலைவில் இல்லை என்றும் நான் எண்ணுகிறேன். இது நடந்து விடுமானால் இன்னும் ஒன்றிரண்டு கட்சிகள், இப்போது நான் பெயரை தெரிவிக்க விரும்பவில்லை, அதிமுக தலைமையை ஏற்று வந்துவிடும். அது காலத்தின் கட்டாயம். 2026 அதிமுக தலைமையில் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பொறுப்பை ஏற்பார் என்று நான் திடமாக எண்ணுகிறேன். ஒரு அரசியல் பார்வையாளனாக அவர் முகத்தில் ஒரு முதலமைச்சர் கலை இன்றே வந்துவிட்டது என்றும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.